நீலமேக வண்ணன். காளமேகம் என்று மகாவிஷ்ணுவை சொல்வதுண்டு. நீலமேக ஷியாமளன் என்றும் சொல்வதுண்டு. நீலோத்பல புஷ்பத்தைப் போல் நல்ல நீல வர்ண மேகத்தைப் போன்ற காந்தியுடைய மேனியான் மகாவிஷ்ணு. இந்த நீலமேக ஷியாமளனை தேவதைகள் எங்கே பார்த்தார்கள்? நல்ல நீருண்ட மேகத்தை பார்க்கும் பொழுது அங்கே அவர்களுக்கு அவன் நினைவு வந்துவிடுகிறது. நல்ல நீல மேகத்தையே அவனாக பார்த்தார்கள். த்ரிதசபரிஷத் காலமேகம் ததர்ஷ என்று ஒரு ஸ்லோகத்தில் வருகிறது. த்ரிதசாகா என்றால் தேவதைகள், பரிஷத் என்றால் கூட்டம். தசை என்றால் நிலைமை என்று அர்த்தம். நமக்கு நாலு தசை உண்டு. தசை என்பதைத்தான் பருவம் என்று தமிழில் சொல்லுகிறார்கள். பால்யம், கௌமாரம், யௌவனம், வார்த்தக்கியம் என்பவை நான்கு பருவங்கள். பால்யம் என்றால் குழந்தை பருவம். அடுத்தது கௌமாரம், அதாவது இளமை பருவம். யௌவனம் நடுப்பருவம். வார்த்தக்கியம் என்பது கிழப்பருவம், விருத்தாப்யம். இப்படி நான்கு நிலைமை நமக்கெல்லாம். தேவலோகத்தில் உள்ளவர்களுக்கு மூன்று தசைகளே, நான்காவது தசை அவர்களுக்கு இல்லை. நரை வந்து பல்லு போய் இருக்கும்படியான வார்த்தக்கியம் என்பது அவர்களுக்கு கிடையாது. அதனால்தான் அவர்களுக்கு த்ரிதசாகா, மூன்று பருவத்தை உடையவர்கள் என்று பெயர். த்ரிதசர்களாகிய தேவதைகள் மகாவிஷ்ணுவிடைய தரிசனத்திற்கு போகிற காலத்தில் நீருண்ட கருமையான நீல வர்ணத்தோடு கூடிய கால மேகத்தை பார்த்தார்களாம். சகல லோகத்தினுடைய தாபத்தையும் போக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. அவருடைய தேக காந்தியோ நீருண்ட கார்மேகம் போன்றது. நீருண்ட கால மேகத்தையே அவராக இங்கே தேவதைகள் பார்த்தார்கள். மேகம் என்றால் அதற்கு என்ன என்ன அங்கங்கள் வேண்டுமோ அவை எல்லாம் இவரிடம் வேண்டாமா? மேகம் என்றால் வானவில் இருக்க வேண்டும். அதில் மின்னல் கொடி இருக்க வேண்டும். அதை எதிர்பார்த்திருக்கும்படியான சாதக பக்ஷி வேண்டும். மகாவிஷ்ணுவாகிய அந்த நீல மேகத்திற்கு வானவில் எது? மின்னல் கொடி எது? ஜனன தாபத்தை போக்கடிக்கும் அந்த கால மேகத்தை எதிர்பார்த்திருக்கும்படியான சாதக பக்ஷிகள் எவை? நல்ல கால மேகத்தினிடையே வில் ஒன்று விழுந்திருக்கும். அந்த வில் ஆச்சரியமான வர்ணங்களோடு இருக்கும். அதைத்தான் தமிழில் வானவில் என்கின்றோம். சமஸ்கிருதத்தில் இந்திர தனுஷ் என்பார்கள். விஷ்ணுவினுடைய கையில் ரத்தினமயமான சார்ங்கம் இருக்கின்றது. சார்ங்கத்தை கையில் வைத்திருப்பதனால்தான் சார்ங்கபாணி என்று ஒரு பெயர் அவருக்கு உண்டாயிற்று. சார்ங்கம் என்கின்ற சாபத்தை அவர் கையில் வைத்திருக்கிறார்.
மேகத்தில் உள்ள வானவில் சார்ங்க சாபமாக தோன்றுகிறது. நீருண்ட நல்ல நீல மேகத்தினிடையே பளீர் பளீர் என்று மின்னும்படியான மின்னல் கொடி இருக்கிறது. வித்யுத் என்றால் மின்னல். அவருடைய மார்பிலே மின்னல் கொடி போல் ஸ்வர்ண தேஜஸாக பிரகாசிக்கும் சாக்ஷாத் மகாலட்சுமியே மின்னலாக இருக்கிறாள். அதசி என்றால் காயாம்பூ, குச்சம் என்றால் கொத்து. காயாம்பூவின் கொத்துக்கு சமமான காந்தியுள்ள சரீரத்தோடு கூடியவர் மகாவிஷ்ணு. அவர் மார்பிலே இருக்கும் மகாலட்சுமியைப் போல் இருக்கிறது காள மேகத்தின் இடையே பிரகாசிக்கும் மின்னல். மகாவிஷ்ணு இருக்கும்படியான லோகத்திற்கும் வைகுண்டம் என்று பெயர். அவருக்கும் வைகுண்டன் என்று பெயர் உண்டு. நம்முடைய கவிகள் தம் மகா காவியங்களில் இரண்டு அபூர்வ பக்ஷிகளை சொல்வது வழக்கம். சாதகம் என்பது ஒரு பக்ஷி. சகோரம் என்பது ஒரு பக்ஷி. சகோரத்திற்கு ஆகாரம் சந்திர கிரணம். சந்திரன் இல்லாத அமாவாசையிலும் அதை அடுத்த இரண்டு மூன்று நாட்களிலும் அது பட்டினிதான். சாந்திராயன விரதம்தான். மற்ற நாளில் அதுவும் பூர்ணமான சந்திர கிரணம் உள்ள தினங்களில் அதையே ஆகாரமாக சாப்பிடுவது சகோரம். பாலைவனங்களில் ஒட்டகம் அதிகமாக வாசம் செய்யும். சஹாரா பாலைவனம், ராஜஸ்தான் பாலைவனம் இப்படி இன்னும் சில இடங்கள் இருக்கின்றன. அங்கே தண்ணீர் எங்குமே கிடைக்காது. எட்டு மைல் பத்து மைல் தூரத்திற்கு ஒரு கிணறு இருக்கலாம். நம் பக்கங்களில் ஒரு பெரிய கோயில் கட்டுவதற்கு ஆகும் செலவை விட இன்னும் அதிகமாகவே அங்கே ஒரு கிணறு வெட்டுவதற்கு ஆகும். கிணறு வெட்டினாலும் கொஞ்சம் ஜலம்தான் கிடைக்கும். பத்து லட்சம் ஐந்து லட்சம் என்று செலவழித்து பெரிய கிணறுகள் அங்கே வெட்டியிருக்கிறார்கள். அங்கிருந்து ஜலத்தை எடுத்து ஒட்டகத்தின் முதுகில் தோள்பையில் வைத்து கொண்டு வந்து ஊரெல்லாம் கொடுப்பார்கள். ஒரு குடத்திற்கு இவ்வளவு என்று காசு கொடுத்து வாங்க வேண்டும். ஒட்டகத்தின் ஸ்வபாவம் தண்ணீர் கிடைக்கிற ஒரு இடத்தில் நிறைய தண்ணீரை குடித்துவிடும். அதற்கு நிறைய தண்ணீரை தேக்கி வைத்து கொள்ளும்படியான குடல் இருக்கிறது. தண்ணீர் கிடைக்காத பாக்கி நாட்களில் இந்த தண்ணீரை உபயோகப்படுத்தி கொள்ளும். ஒரு நாள் தண்ணீரை நிறைய குடித்துவிட்டால் அப்புறம் அநேக நாட்கள் தண்ணீர் குடிக்க வேண்டாம். இது போன்றதுதான் சாதக பக்ஷி. அதனுடைய ஆகாரமே மழை திவலைதான். மழை பெய்யும் போது வாயை திறந்து ஆகாசத்தை பார்த்து கொண்டு அந்த நீர்த்துளிகளை குடித்து அது ஜீவனம் செய்யும்.
பிறகு மழை இல்லாத நாட்களில் ஆகாரம் இல்லை. கொஞ்சம் அதிக நாட்கள் மழை வராவிட்டால் அது மழை வராதா மழை வராதா என்று ஏங்கி பார்த்து கொண்டிருக்குமாம். இப்படி மேகத்தை சொன்னால் உடனே சாதக பக்ஷி சொல்வது இந்த நாட்டுக் கவிகளுடைய வழக்கம். சாதக பக்ஷி என்பது உண்டா, சகோர பக்ஷி என்பது உண்டா, வெறும் கதையா என்றால் எனக்கு தெரியாது. இந்த இரண்டு பக்ஷிகள் இருப்பதாக சொல்லி காவியங்களில் கவிகள் வருணித்திருக்கிறார்கள். மழை பெய்யாதா, பெய்தால்தானே நமக்கு ஆகாரம் என்று ஏங்கியிருக்கின்ற சாதக பக்ஷி போல கார்மேக வண்ணனது கருணை மழையை எதிர்பார்த்து இங்கே முனி ஜனங்கள் சாதக பக்ஷிகளாக இருக்கின்றார்கள். அநேகமாக மேகங்கள் ஒரே வெளுப்பாகத்தான் இருக்கும். சில சமயங்களில் சிறிது நீல நிறம் கலந்த வெண்மையாக இருக்கும். நிறைய நீரை உண்ட மேகங்கள் நல்ல கருநீலமாக தோகை நிறமாக பகவானுடைய மேனி வண்ணத்தை நினைப்பூட்டிக் கொண்டு இருக்கும். சில சமயத்தில்தான் அதை பார்க்க முடியும். நல்ல நீல மேகத்தை பார்த்தவுடன் நமக்கு அடுத்த இரண்டொரு நிமிஷத்திலேயே மழை வருஷமாக பொழிந்துவிடும் என்று தெரிகிறது. ஒரு குளிர் காற்று வெப்பத்தை தணித்து கொண்டு வீச ஆரம்பிக்கிறது. சகல பிராணிகளுக்கும் உள்ள தாபம் மேகத்தை கண்ட நிமிஷத்திலேயே தணிந்து போகிறது. இப்படி உள்ள அந்த கார்மேகத்தை சாதக பக்ஷி போல் முனிஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்களாம். ஜென்ம சாபல்யம் அடையச் செய்யும் இந்த நீல மேகத்தை, கால மேகத்தை பகவானுடைய தரிசனத்திற்கு போகிற திரிதசர்கள் பார்த்தார்கள். மழை இல்லாத ஊரில் நீருண்ட மேகம் வந்துவிட்டால் அதை பார்க்கிறவர்களுக்கு எப்படி இருக்கும்? சகல பிராணிகளுக்கும் அதை கண்ட மாத்திரத்திலே தாபம் தணிந்துவிடும். அந்த மாதிரி இந்த நீல மேகத்தை பார்த்தவுடன் கிட்டே என்ன இருக்கிறதென்று தெரியாது. அது எல்லாம் மறந்து போயிற்று. ஹிருதய தாபம் தணிந்து அப்படியே குளிர்ந்து போயிற்று. எப்படி சாதக பக்ஷி மேகத்தை பார்த்து ஏங்கி நிற்குமோ அப்படி இவர்கள் உலகத்தில் இருக்கும் வேறு எந்த பொருளும் நம்மை ரட்சிக்கப் போகிறதில்லை, இந்த நீல மேகம்தான் ரட்சிக்கப் போகிறது என்பதாக எண்ணி அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மேகம், வானவில், மின்னல், கொடி, சாதக பக்ஷி இவை எல்லாவற்றையும் அழகாக மகாவிஷ்ணு அவர் கையிலுள்ள சார்ங்கம் என்ற வில், மார்பிலே மின்னல் போல் ஸ்வர்ண தேஜஸாக இருக்கும் சாக்ஷாத் மகாலட்சுமி, மழையை எதிர்பார்த்து நிற்கும் சாதக பக்ஷி போல் அவரது கருணையை எதிர்பார்த்து நிற்கும் முனி ஜனங்கள், இவர்களையெல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட காலமேகத்தை தேவர்கள் பார்த்தார்கள் என்று கவி கூறுவார்கள்.
இவர் எங்கே இருக்கிறார்? க்ஷீரம் என்றால் பால். பாற்கடலுக்கு மத்தியிலே புஜக சயனத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். புஜக சயனம் என்பது பாம்பணை, பாம்பு படுக்கை. ஆதிசேஷனாகிய படுக்கையின் மேல் சயனித்துக் கொண்டிருக்கிறார். பாற்கடல் ஒரே வெண்மை. ஆதிசேஷனும் அப்படித்தான். வெண்பட்டு மெத்தை போல் இருக்கிறது ஆதிசேஷன் சரீரம். அதன் மேல் படுத்திருக்கிறார். இவர் நிறம் எத்தகையது? குவலயம் என்பது நீலோத்பல புஷ்பம். இந்த புஷ்பம் பகலெல்லாம் மூடியிருக்கும். சாயங்காலம் சந்திர மண்டலத்தைக் கண்டவுடன் மலரும். பகவான் கருங்குவளை புஷ்பம் போல் நீருண்ட மேகம் போல் இருக்கிறார். ஒரே கரு நீலம். அவர் படுத்திருக்கிற இடமும் மெத்தையும் ஒரே வெளுப்பு. வெளுப்புக்கு நடுவிலே நல்ல கருநீலம் நன்றாக பிரகாசிக்கிறது. இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று எவ்வளவு மாறுபட்டனவோ அப்படித்தான் அவர் இருக்கிற நிலையும் அவரது தொழிலும். பெருமாளுக்கு என்ன உத்தியோகம்? ஜகத்தையெல்லாம் பரிபாலனம் பண்ணுகிற உத்தியோகம். பிரம்மா ஜகத் சிருஷ்டியையும் விஷ்ணு பரிபாலனத்தையும் ருத்ரன் சம்ஹாரத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள். இவருக்கு லோகம் முழுக்க நிர்வாகம் பண்ணுகிற உத்தியோகம். பதினான்கு லோகத்தையும் பரிபாலிக்கும்படியான காரியத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறவர் கொஞ்சமாவது தூங்கலாமா? இவர் தொழிலோ பரிபாலிப்பது, ஆனால் நிலையோ பாற்கடலின் மத்தியில் புஜங்க சயனத்தின் மேல் தூங்குவது. முத்திரை என்றால் கையை ஒரு தினுசாக காட்டுவது. அவர் ஜகத்தை ரட்சிக்கவில்லை. அவருடைய நித்திரை இருக்கிறதே, அதுவே கண்கொட்டாமல் உலகத்தை ரட்சிக்கிறது. ஜாகரூகாம் என்றால் கண் கொட்டாமல் பார்ப்பது. இவரும் கண் கொட்டுகிறதில்லை, ஒரே தூக்கம். நித்ரா முத்திரையில் தூக்கத்துக்கும் கண் கொட்டாமல் உலகத்தை ரட்சிக்கும் அதிகாரத்தை கொடுத்துவிட்டார். தூக்கம் கண் கொட்டாமல் உலகத்தையெல்லாம் ரட்சிக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலான முத்திரை நித்திரா முத்திரை. இதற்கு மேலே தனி முத்திரை எதுவும் வேண்டியதில்லை. அவரோ கருநீலம். அவர் படுத்திருக்கும் பாம்பனையோ பாற்கடலோ சுத்த சத்வமான ஒரே வெளுப்பு. அவர் தொழிலோ ஜகத்தையெல்லாம் ரட்சிப்பது. அவர் இருக்கும் நிலையோ ஒரே தூக்கம். இவை ஒன்றுக்கொன்று நேர் விரோதமாக இருக்கின்றன. இதுதான் ஈஸ்வர சக்தி. இதற்குத்தான் மாயை என்று பெயர். மாயை என்றால் எவை ஒன்றோடொன்று சேராவோ அவற்றையெல்லாம் சேர்த்து வைப்பது. சேராததை முடித்து வைப்பது எதுவோ அதுதான் மாயை. எது இன்னதென்று சொல்ல முடியாததோ அதுதான் மாயை. துவைத்தம் என்றால் அது வேறே இது வேறே என்ற கொள்கை. அத்வைதம் இரண்டும் ஒன்று என்பது.
பாற்கடலும் நீலமேக காந்தியும் வேறு வேறு அல்ல, ஒன்றுதான். பாற்கடல் நீலமேக காந்தி எனும் இரண்டும் துவைத்தம் போல் இருந்தாலும் அத்வைதமாகப் போய் பாற்கடல் முழுக்க நீலக்கடலாகப் போய்விட்டது. இந்த தத்வார்த்த விளக்கம் ஐம்பது வருடத்திற்கு முன்பு நான் சொன்ன உடனேயே முந்நூறு நானூறு வேதம் படித்தவர்களுக்கு எங்கே இருக்கிறது என்று தெரிந்துவிடும். முக்கால்வாசி பேருக்கு தெரிந்துவிடும். இப்போது பட்டணத்தில் கால்வாசி பேருக்கு தெரியலாம். கிராமங்களிலே அது கூட தெரியாது. இது எங்கே வருகிறது, யார் சொன்னார்கள் என்பதை கடைசியில் நானே சொல்லிவிடுகிறேன். பெருமாளின் தொழிலோ ஜகத்தை பரிபாலிப்பது, நிலையோ ஒரே தூக்கம். இப்படி தூங்குகிறவர் என்ன காரியத்தை செய்யப் போகிறார் என்று நினைக்கலாமா? ஒரு காரியத்தை செய்வது என்று கண்ணை விழித்தார் என்றால், ஆவிர் பவித்தார் என்றால் ஒரே க்ஷணத்தில் பல காரியங்களை செய்து விடுவார். அது எப்படி தெரியும்? அவர் சிம்ம வேஷத்தில் தெற்று பற்றுகள் எல்லாம் தெரியும்படியாக வெளிப்பட்ட போது தெரிந்தது. தம்ஷ்ட்ரா என்றால் தெற்றுப்பல். ஒன்றை செய்வது என்று அவர் ஆவிர்பவித்தார். ஒரு காரியத்தை மாத்திரம் அந்த ஒரு வினாடியில் செய்யவில்லை. நான்கு காரியங்களை ஒரே வினாடியில் சங்கல்ப மாத்திரேன செய்துவிட்டார். யௌகபத்யம் என்றால் ஒரே காலத்தில் செய்யும் தன்மை. இப்படி தூங்கிக் கொண்டே இருப்பார். காரியம் செய்வது என்று கண்ணை விழித்தாரோ எல்லாவற்றையும் ஒரே கணத்தில் செய்து விடுவார். ஒருத்தரும் அப்படி பண்ண முடியாது. நான்கு பொருள்களை ஒரே க்ஷணத்தில் அடித்து பிளந்து விட்டார். நாம் எல்லோரும் ஒரு சமயத்தில் ஒன்றைத்தான் பிளப்போம். அவர் நான்கையும் சேர்த்து பிளந்து விட்டார். பிரஹ்லாதனுடைய வியசனத்தை, அவன் ஹிருதயத்தில் இருக்கும்படியான தாபத்தை, துக்கத்தை பிளந்தார். அது ஒன்று. வியசனம் என்றால் துக்கம். பிரஹ்லாதனுக்கு துக்கம் என்ன? தன்னை அப்பா ஹிம்சிக்கிறாரே என்ற துக்கம் இல்லை. நம்முடைய அப்பா இப்படி பகவத் துவேஷியாக இருக்கிறாரே, இவருக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும் என்று அவன் பட்டு கொண்டிருந்த வியசனத்தை, ஹிருதய தாபத்தை ஒரே க்ஷணத்தில் போக்கினார். அது மாத்திரமா? அசுரர்கள் எல்லோரும் நிறைய அக்கிரமங்கள் பண்ணினார்கள். பிரஹ்லாதனுடைய அப்பா பிறருக்கு மிகவும் ஹிம்சை பண்ணி கொண்டிருந்தான். அதற்கு காரணம் என்ன? நாம் என்ன பண்ணினால் என்ன, நம்மை கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்ற இருமாப்பினால்தான் அப்படி பண்ணினான். அந்த அசுர கூட்டத்தினுடைய இருமாப்பையும் அவர் பிளந்து தள்ளினார். இது இரண்டாவது காரியம். அடுத்தது என்ன?
தூண், இந்த தூணில் இருக்கிறார் என்று பிரஹ்லாதன் சொன்னான் அல்லவா? அந்த தூணையும் இரண்டாக பிளந்து கொண்டு வந்தார். இது மூன்றாவது காரியம். அப்புறம் வக்ஷஸ்தலம் என்றால் மார்பு. ஹிரண்யகசிபுவின் மார்பையும் பிளந்து தள்ளிவிட்டார். இது நான்காவது காரியம். இந்த நான்கு காரியங்களையும் முதலில் ஒன்று அப்புறம் ஒன்று என்று வரிசையாகவா செய்தார்? இல்லை. ஒரே க்ஷணத்தில் இந்த நான்கு காரியங்களையும் செய்துவிட்டார். இந்த நான்கும் பிளந்து போகும்படியாக செய்துவிட்டார். பிரஹ்லாதனுடைய தாபம், அசுரர்களுடைய இருமாப்பு, தூண், சத்ருவினுடைய மார்பு, இந்த நான்கையும் ஒரே க்ஷணத்தில் பிளந்தார். இந்த நான்கும் அவர் நிருசிம்ம சுவாமியாக ஆவிர்பவித்த அந்த க்ஷணமே பிளந்து போய்விட்டன.